Sadhana, என்ன நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அதில்
இப்போ நாங்க வந்து என்ன பண்ண போறோம்?
ஷார்ட் பிலிம் எடுக்க போறோம்.
சீப்பு முத்து சீப்பு முத்து பாவம்.
ஒரு கருவாப்பைய உன் காலை பிடிச்சி அமுக்கிட்டே கிடக்கான். அதை அந்த வீடியோலாம் பார்க்கும்போது
இப்போ வந்து குதிரை அங்க அந்த இடத்த வைக்கிறோம். கரெக்ட்
அன்னைக்கு இருந்து டிக்டாக்ல இருந்தே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு வந்தாலே
காலை அமுக்கிற மாதிரியா இருக்கு. பார்க்குறவங்க பார்வைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு.
மாதிரி இது ஹாலிவுட் ரேஞ்சு நான் யோசிச்சிருக்கேன்.
பாலிவுட் தானடா, பாலிவுட்டா காலிவுட்டாடா?
இன்னைக்கு நல்லா இருக்காருன்னா ஒரு மாப்பிள்ளையா சீப்பி முத்துக்கு நான் வாழ்த்து சொல்லுவேன். இன்னும் நல்லா இருக்கணும், இன்னும் வந்து பெரிய பெரிய ஆளாகணும்னு
அதை நல்லா தெரிஞ்சுக்க. எப்போ பார்த்தாலும் அந்த கருவா பையன் கூட இப்போ ரெண்டு மூணு நாளாக சித்திக்கிட்டு திரியுதே.
மேலேயே ஏறாளே, நம்ம ஒரு தடையாச்சும்.
ம், ஒரு தடவையாச்சும் ஒரு தடவையாச்சும்.
ஆசைப்படுறேன். நம்மளுக்கு போதும், நம்ம என்ன என்ன நல்லா தானே இருக்கோம், நல்லா வாட்டர் சர்வீஸ் இருக்குது, உழைக்கிறேன், நல்லா இருக்கேன். நான் பிட் பாக்ஸ் போனாத்தே பெரிய ஆளா என்ன?
மாமா இப்போ உன்னை தேடி நான் நீ இருக்க இடத்துக்கே வந்துடுவேன்.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து இன்னைக்கு வந்து தென்காசியில் வந்து மாப்பிள்ளைக்கு கல்யாணம்.
தோட்டத்தில் வேலை இருக்குது, இந்த சீனியருக்கா கொத்தமல்லாம் மார்க்கெட்டு கொண்டு போனேன், அதனால தான் வர முடியாமல் இருக்கேன். மாமன் ஃபுல்லாக வான் நினைவாகவே இருந்துக்கிட்டு இருக்கேன்.
என்னங்கய்யா பிட் பாக்ஸ் போகாமே இருக்க ஆளுங்க பூராமே உங்கள் டேலண்ட்டை காமிச்சு நீங்களாம் பெரிய ஆளு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் பெரிய ஆளு.
தென்காசி மாவட்டம் சுரண்டை.
சுரண்டை அங்கே வந்து ஒரே ட்ரெஸ்ஸில் இருந்தேன், காலையிலேயே கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஒரு ட்ரெஸ்ஸில் இருந்தோடனே ட்ரெஸ்ஸு என்ன எடுக்கலையா என்னாரு.
நீ முதல் அந்த கருவாயன் கூட சேர்ந்தது முதல் நிப்பாட்டு. உன்னை பார்க்க நான் சீக்கிரம் நீ இருக்க இடத்துக்கே நான் வர போகிறேன்.
பேப்பர் ஐடிகள் எல்லாருமே பெரிய ஆளுகள். இன்னும் இவ்வளோ தூரம் ஒருத்தவனை வ வளர்த்து விட்டுருக்கீங்கன்னா அது காரணம் முக்கியம் வந்து பேப்பர் ஐடியில் சொல்லலாம். ட்ரெஸ் இல்லைண்ணே, ஒரு ட்ரெஸ்ஸு தான் வச்சுருக்கேன், ஏன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், யூடியூப் ஒன்றும் இல்லை, வருமானம் இல்லை, எதுவுமே இல்லை, அதனால தான் வந்தேனே அப்படின்னு. வாட்டர் சர்வீஸ் கூட க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. உடனே
ஆமாம், சீக்கிரம் வரப்போகிறேன். Sadhana, I love you.
Command போடுறவங்களை சொல்லலாம், நிறைய பேரை சொல்லலாம். காரணம் ஒருத்தவங்க கை தூக்கி விடுறாங்க. அந்த உனக்கு எத்தனை ட்ரெஸ் வேணும்னாலும் இந்த சவுளி கடையில் வந்து எடுத்துக்க, என் பேரை சொல்லி அப்படின்னு கை தூக்கி விட்டவங்கள நான் வாழ்க்கையில் மறந்துடாதன்னு நான் சீப்பி முத்துக்கிட்ட ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை சீப்பி முத்தே மறந்துடாரா வக்காலே
என்ன இப்போ சுரண்டில் வந்து ஆடாத ஆட்டம் போடாத கூத்துலாம் போடுவீர்னு கேள்விப்பட்டேன். ஆ, எங்கெங்கே போறீர், என்னென்ன பண்ணி
பிக்க போகிறேன் பாரு அப்படிம்பே. சரி மச்சான், சரி மச்சான் மாப்பிள்ள நல்ல மனுஷன், அவர் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். என்ன பண்ணுறீங்க அண்ணே? இந்த சவுளி கடையில் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காருயா மாமா. மாமாதே நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வார
எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
இப்போ அந்த ஜவுளி கடையில் இருபதாயிரம் ரூபா விளம்பரம் பண்ணதுக்காக வாங்கியிருக்கீர், அதுவும் எனக்கு தெரியும்.
உங்களுக்கும் இங்கே வந்து என்னை பார்க்க வரவங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்தாருன்னு இருக்காரு. கண்டிப்பாக வாங்க. இந்த சவுளி கடைக்கு பேர் என்ன பேர்?
கோதை டெக்ஸ்டைல்ஸ்.
கோதை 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 சவுளி கடையில் தான் இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமாயிரும். இப்போ உமரை ஃபுல்லாக நிறைய விளம்பரங்களுக்கெல்லாம் கூப்பிடுதாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், சுரண்டை தென்காசி. ரைட்டுங்களா ஐயா? ரொம்ப மகிழ்ச்சி கல்யாணத்துக்கு வந்ததுக்கு.
விளம்பரத்துக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் கேட்கிறான். இப்போ எப்படியோ வருமானம் நல்லா வருது. இனி தயவு செய்து இந்த வருமானம் வரலன்னு சொல்லி
நாளைக்கு கல்யாணத்தில் இருப்பேன், எல்லாரும் வாங்க, உங்களை எல்லாத்தையும் பார்க்கணும். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து.
வீடியோ மட்டும் போடாதீங்கய்யா. என்ன ரொம்ப சந்தோஷமா ரொம்ப உயரத்துக்கு போகிறோம். என்ன ம் இளவு காக்க வாய வாய பழக்கு பாரு.